ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ப்ளஸ் ரைஸு சிக்கன் கிரேவி தாங்க. இந்த மாதிரி கிரேவி ஒரு டைம் வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் கிரேவி. இப்படி மட்டும் ஒரு டைம் சிக்கன் கிரேவி செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எப்போ சிக்கன் வாங்கினாலும் இந்த ஒரு ரெசிபி தாங்க உங்களுக்கு மைண்டில் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டும், அதனால் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப்பு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பில் குடமிளகாயை சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி சீசன் இல்லைங்களா, சீசனாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா நம்ம நார்மலாக கிடைக்கிற கடையில் கிடைக்கிற பட்டாணியை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போது ரைஸுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம சிக்கன் கிரேவியில் வந்து ஆல்ரெடி மசாலாலாம் சேர்த்து உப்பெல்லாம் சேர்த்து செய்கிறோம்லாம், அதனால் இது சிம்பிளாக இருந்தால் போதும். சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா இந்த ரைஸுக்கு தகுந்த மாதிரி செய்யணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு வரிசையாக சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்படி நம்ம கலர்ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம லஞ்சு ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளை பாராட்டவும் ஆரம்பிச்சிருவாருங்க. இப்போது நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கும் ஜீரா ரைஸுக்கும் இட்லி தோசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கட்டுங்க. இந்த பச்சை மிளகா வதங்கி வர ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தா மட்டும்தாங்க சிக்கன் கிரேவி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ஃபஸ்ட் கிளாஸில் வரும். நான் எடுத்துக்கிற சிக்கன் பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் மூணு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுங்க. இது கலர் மாறி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த அளவுக்கு கலர் மாறி வந்த பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யும்போது தாங்க டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பை போட்டு கழுவி சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச வீட்டு மிளகாய் தூள் இருக்குங்களா, அதையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் தூளை கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போது தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. அப்போ தான் நம்ம சிக்கன் கூட நம்ம போட்டிருக்க மிளகாய் தூள்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே ஃப்ரை ஆகி அதுவும் ஒரு சூப்பர் மணமாக இருக்குங்க. இப்போது ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போனால் மட்டும்தாங்க டேஸ்ட் வசதியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை சிக்கனை வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா வெந்து வர வரைக்கும் இந்த தண்ணிலாம் சுண்டிடுங்க. நல்லா வெந்துடுச்சுன்னா நம்ம தண்ணிலாம் சுண்டி இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்துடும். இன்னும் இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா சுண்டி வரணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கிரேவி. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி வந்து மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனை சேர்த்த தண்ணிலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக ட்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் தக்காளி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கி வரும். இப்படி நம்ம கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை தோலெல்லாம் நீக்கிட்டு தாங்க சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் கசகசாவை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு எட்டு முந்திரியை சேர்த்துக்கலாம். இது கூடிய ரெண்டு ஏலக்காயை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு மையாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. தேங்காய் வந்து ரொம்ப முத்தலாக இல்லாமல் கொஞ்சம் இலசாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்ம சிக்கன் கிரேவி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடயே ஒரு கப் தண்ணியை சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது தேங்காயெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு நல்லா இது கொதிக்கட்டுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனமாக இருக்கும். இந்த மசாலா பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்ச கரம் மசாலாங்க, அதை ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம பச்சை சோம்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து ஃபைனலாக முடிஞ்சிடுச்சுங்க. இப்போது நம்ம கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டா நம்ம கிரேவி ரெடிங்க. இந்த மாதிரி கிரேவி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாசம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மணக்குங்க, வீடே மணக்கும், அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம ரைஸை செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரைஸோட இந்த கிரேவி வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்படி இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் கமெண்ட் பக்கம் வந்து போங்க. அப்போ தான் தெரியும் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கான ரெசிபி சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டோம். நம்ம வேற ஒரு ரெசிபியில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.